தேவனே, இந்த அருமையான நாளிலே நாங்கள் யோனாவின் தீர்க்க தரிசனத்தை வேதத்தோடு ஒப்பிட்டு பார்த்து மூன்று இரவும் பகலும் இயேசுவானவர் எவ்வாறு பூமியின் இருதயத்தில் இருந்தார் என்பதை பார்க்க போகிறோம். நீர் தாம் உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் கூடாக உம்முடைய கிருபையினாலே அந்த ஆழமான சத்தியங்களை எங்கள் ஒவ்வொருவருக்கும் வெளிப்படுத்தும். எங்கள் சித்தம் அல்ல உம் சித்தமே நிறைவேறும் என்ற விசுவாசத்தோடு எங்களுக்காக கல்வாரி மட்டும் சிலுவை சுமந்த இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். இன்றைய காலத்தில் இந்த வேதாகமத்தை குறித்து ஒரு பெரிய ஒரு கேள்வி இருக்குது எல்லா கிறிஸ்தவர்கள் மத்தியிலும். அது நீங்கள் யூதர்களாக இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், ரோமன் கத்தோலிக்கர்களாக இருக்கலாம், அதே நேரம் இந்த கிறிஸ்தவத்தை குறைபிடிக்கிற இஸ்லாமியர்களாக கூட இருக்கலாம். இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இன்றைக்கு உலகம் முழுவதும் இயேசு மரித்த நாளை கை கொள்ள முயற்சிக்கிறார். இயேசு மரித்து உயிர்த்தெழுந்து பரமேறியே விட்டார். ஆனாலும் அவர்கள் அதை ஞாபகப்படுத்த முயற்சிக்கிறார்கள். ஆனால் ஒரு பெரிய குழப்பம் ஒன்று கிறிஸ்தவத்துக்குள்ள இருக்கு, ஒரு வார்த்தையை குறித்து பைபிள். இப்ப நாங்கள் மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பதாவது வசனத்தை நாங்கள் வாசிக்க போகிறோம். அதை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. நான் அந்த வசனத்தை உங்களுக்கு வாசித்தே காட்டுகிறேன். யோனா இரவும் பகலும் மூன்று நாள் ஒரு பூமியின் ஒரு மீ பெரிய மீனின் வயிற்றில் இருந்தது போல மனுஷகுமாரனும் இரவும் பகலும் மூன்று நாள் பூமியின் இருதயத்தில் இருப்பார். என்ன சொல்லப்படுது என்று சொன்னா, இந்த யோனா இரவும் பகலும் மூன்று நாள் இருந்தது போல இயேசு கிறிஸ்துவும் பூமியின் இருதயத்தில் மூன்று நாள் இருப்பார் என்று சொல்லப்படுகின்றது. தெளிவுபடுத்துங்க. அப்ப வெள்ளிக்கிழமை இயேசு செத்திருந்தால், இதை இன்றைக்கு உலகத்தில் அநேக கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஒரு சில கிறிஸ்தவர்கள் அவர் செத்தது, அவர் பிடிக்கப்பட்ட பொழுதே அவர் மரித்து விட்டார் என்றும், அல்லது வியாழக்கிழமைதான் இயேசுவானவர் சிலுவையில் அறையப்பட்டார் என்றும் சொல்லுகின்ற ஒரு கூட்டம் இருக்கு. அதுக்கு காரணம் இந்த தீர்க்க தரிசனம். இந்த தீர்க்க தரிசனத்தை எப்படியெல்லாம் நீங்கள் பார்த்தாலும் மூன்று இரவும் மூன்று பகலும் வராது. உதாரணமாக இப்ப நாங்கள் எடுத்துக்கொள்வோம், இயேசுவானவர் வெள்ளிக்கிழமை, அதாவது நேற்றைய நாளில் நீங்கள் கொண்டாடினீர்கள் பெரிய வெள்ளி என்று, அதாவது இயேசு மரித்த நாள் என்று. அப்ப வெள்ளிக்கிழமை அவர் மத்தியானம் அறையப்பட்டிருக்குமானால் நாங்கள் வெள்ளிக்கிழமை மத்தியானத்தை ஒரு கருத்தில் எடுக்கலாம். அப்போ ஒரு பகல் வந்திருக்கின்றது. அப்ப இரவு அதாவது வெள்ளிக்கிழமை இரவு ஒரு இரவு, பிறகு சனிக்கிழமை பகல் ஒன்று, பிறகு சனிக்கிழமை இரவு ஒன்று. இயேசுவானவர் மாற்கு பதினாறு ஒன்பதின் படி நாங்கள் அதையும் வாசிப்போம். வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையிலே இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு என்று சொல்லப்படுகின்றது. அதாவது இயேசுவானவர் காலையிலே உயிர்த்தெழும்பிட்டார். அப்படின்னால் கணக்கின்படி பார்த்தால் இரண்டு பகலும் இரண்டு இரவும் தான் வருகின்றது. அதே நேரம் வெள்ளிக்கிழமை இயேசுவானவர் மூன்று மணிக்குத்தான் மரிக்கின்றார். அப்படியானால் வெள்ளிக்கிழமையும் ஒரு பகுதி நேரம்தான் அவர் இருக்கின்றார். அதையும் ஒரு பகலாக நாங்கள் எடுக்க முடியாது. அப்படி என்றால் அந்த தீர்க்க தரிசனம் பொய்யா? இதுதான் இன்றைக்கு கிறிஸ்தவர் மத்தியில் இருக்கிற ஒரு பெரிய கேள்வி. ஆனா இந்த யோனாவுண்ட கதையை எடுக்கின்றவர்கள் இயேசுவானவர் இந்த மரணத்தை குறித்து என்ன சொன்னார் என்பதை முதல் புரிந்து கொள்ள வேணும், அறிந்து கொள்ள வேணும். அதாவது வேதாகமத்தில் என்ன இருக்கட்டும். இப்ப நாங்கள் யோவான் ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை நாங்கள் வாசிக்க போகிறோம். ரெண்டு யோவான் ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். அந்த வசனத்தை நாங்கள் வாசிக்கும் பொழுது யோவான் ரெண்டு பத்தொன்பதை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். இயேசு அவர்களுக்கு பிரியமாக, இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், மூன்று நாளைக்குள்ளே இதை எழுப்புவேன் என்றார். வித்தின் த்ரீ டேஸ், மூன்று நாளைக்குள்ளே. இப்ப அந்த யோனானுடைய தீர்க்க தரிசனத்தை ஒரு பக்கம் வைத்துட்டு இயேசுவானவர் தான் உயிரோடும் வாழும் காலத்திலே தன்னுடைய உயிர்த்தெழுப்புதலை குறித்து என்ன கூறுகின்றார்? இந்த இடத்துல சொல்றார் மூன்று நாளைக்குள்ளே. இது வேதாகமத்தில் இன்னும் பல இடங்களுக்குள்ளே இருக்கின்றது. நாங்கள் மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பதை நாங்கள் வாசிப்போம். அப்போ உங்களுக்கு இன்னும் விளங்கும் இந்த மூன்று நாளைக்குள்ளே என்றது வேறு எங்கும் இருக்கின்றதா என்று. நாங்கள் இப்பொழுது நாங்கள் வாசிக்க போகிறோம் மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பது. தேவாலயத்தை இடித்து மூன்று நாளைக்குள்ளே கட்டுகிறவனே, உன்னை நீயே ரட்சித்துக்கொள், நீ தேவனுடைய குமாரனையானால் சிலுவையிலிருந்து இறங்கி வா என்று அவரை தூஷித்தார்கள். அப்ப இந்த மூன்று நாளுக்குள்ளே இயேசுவானவர் உயிர்த்தெழும்புவார் என்று வேதத்திலே பல இடங்களில் கூறியிருக்கின்றார். ஆகையால் அந்த வசனங்களை நீங்கள் பாருங்கள். யோவான் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பது, மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் அறுபத்தொன்று, யோவான் பத்தாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு, மத்தேயு இருபத்தேழு நாற்பது, மாற்கு பதினாலு ஐம்பத்தி ஏழு. இந்த எல்லா வசனங்களிலும் நாங்கள் தெளிவாக பார்க்கிறோம், மூன்று நாளைக்குள்ளே என்று இயேசு பாவிக்கின்றார். அப்படி என்றால் இயேசுவானவர் மூன்று நாளைக்கு பின்பு எழுந்திருக்க முடியாது இந்த வார்த்தையின்படி. இந்த வார்த்தையை நாங்கள் கருத்தில் எடுத்தால் மூன்று நாளைக்குள் அவர் எழும்ப வேண்டும். இப்ப இன்னொரு வார்த்தையை அவர் பாவிக்கின்றார். மத்தேயு பதினாறு இருபத்தொன்றை நாங்கள் வாசிக்க போகிறோம். மத்தேயு பதினாறு இருபத்தொன்றை தெளிவாக நான் வாசிக்கிறேன், நீங்கள் கேளுங்கள். இயேசுவானவர் என்ன சொல்லுகின்றார் என்று. அது முதல் இயேசு தாம் எருசலேமுக்கு போய் மூப்பராலும் பிரதான ஆசிரியராலும் வேதபாரகராலும் பல பாடுகள் பட்டு மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேணும் என்பதை தம்முடைய சீஷர்களுக்கு சொல்லத் தொடங்கினார். இதுல என்ன சொல்றார் என்றால், மூன்றாம் நாளில் நான் எழும்புவேன். முதல் நாங்கள் பார்த்தது மூன்று நாளைக்குள்ளே. இப்ப இந்த இடத்திலே இயேசுவானவர் மூன்றாம் நாளில் என்று சொல்லுகின்றார். அப்படி என்றால் மூன்று இரவும் மூன்று பகலும் இருப்பார் என்றால் அவர் எழும்ப வேண்டியது நாலாவது நாள். ஆனால் இங்கு தெளிவாக சொல்றார் மூன்றாம் நாளிலே என்று. நீங்கள் வேதத்திலே மத்தேயு பதினாறு இருபத்தொன்று மாத்திரமல்ல, லூக்கா ஒன்பது இருபத்தி ரெண்டு, மத்தேயு பதினேழு இருபத்தி மூன்று, மாற்கு ஒன்பது முப்பத்தி ஒன்று, மத்தேயு இருபது பத்தொன்பது, மாற்கு பத்து முப்பத்தி நாலு, லூக்கா பதினெட்டு முப்பத்தி மூன்று, லூக்கா இருபத்தி நாலு ஏழு இருபத்தொன்றிலும், லூக்கா இருபத்தி நாலு நாற்பத்தி ஆறு. இந்த எல்லா வார்த்தைகளிலும் இயேசுவானவர் மூன்றாம் நாளில் எழும்புகிறதாக கூறுகிறார்கள். ஆகிய இந்த கிறிஸ்தவத்தை பிளபிடிக்க வேண்டும் என்று இருக்கின்ற அல்லது கிறிஸ்தவத்தை புரிந்து கொள்ளாத இந்த யோனாவினுடைய தீர்க்கதரிசனத்தை மட்டும் பார்க்கிறவர்கள் இந்த வார்த்தைகளை எடுப்பதில்லை. ஆனால் இயேசு உயிரோடு இருக்கும் பொழுது திட்ட தெளிவாக சொன்னார், நான் மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுவேன் என்று. அப்ப மூன்று நாளைக்குள்ளே என்று நாங்கள் பார்த்தோம், மூன்றாம் நாள் என்பதை பார்த்தோம். இப்பொழுது நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், இது மிகவும் அதிர்ச்சிக்குரிய காரியம். மூன்று நாளைக்கு பின்பு மத்தேயு இருபத்தி ஏழு அறுபத்தி மூன்று, மாற்கு எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று. நான் மத்தேயு இருபத்தி ஏழு அறுபத்தி மூன்றை மட்டும் வாசிக்கிறேன், நீங்கள் கேளுங்கள். ஆண்டவரே, அந்த எத்தன் உயிரோடுக்கும் போது மூன்று நாளைக்கு பின்பு எழுந்திருப்பேன் என்று சொன்னது எங்களுக்கு ஞாபகம் இருக்கின்றது. அதாவது இயேசுவை சிலுவையில் அறைந்த பரிசேயர் சதுசேயர்களுக்கு தெளிவாக தெரியும் இயேசுவானவர் தான் உயிர்த்தெழும்புகிறார் என்பதை குறித்து பல தடவை கூறியிருக்கின்றார். நான் இப்போ உங்களுக்கு மூன்று நாளைக்குள்ளே மூன்றாம் நாளிலே என்று பல வார்த்தைகளை காட்டேன். நான் இங்கு என்ன சொல்றேன்டா, மூன்று நாளைக்கு பின்பு. அப்ப இயேசுவானவர் இந்த வார்த்தையின்படி நிச்சயமாக நாலாவது நாள் தான் எழுப்பப்பட வேண்டும். அப்படியானால் யோனானுடைய தீர்க்கதரிசனம் சரியாக தோன்றுகின்றது. மூன்று இரவும் மூன்று பகலும்.
அப்படி என்றால் இயேசு வெள்ளிக்கிழமையில் மரித்திருப்பாராயிருந்தால் சாமானிய கணக்கின்படி மூன்று இரவும் மூன்று பகலும் உருவாக போறது இல்லை. அதை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. அது உருவாக போறது இல்லை. அப்படி என்றால் இந்த ரகசியம் என்ன? நாங்கள் இயேசு செத்தது வெள்ளி என்று சொல்லுவோமா? கடைசியில் தான் நான் உங்களுக்கு இந்த விஷயத்தை தெளிவுபடுத்த போகிறேன். அல்லது இன்றைக்கு ஆராய்ச்சியாளர்கள் அதை ஆராய்ந்து சொல்லுகிறார்கள், அது ஒரு பகுதி என்று சொல்லுகிறார்கள். இல்லை, நான் வேதத்திலிருந்தே உங்களுக்கு இந்த மூன்று காரியங்களுக்கும் வசனத்தை தரப்போகின்றேன். முதலாவது நாங்கள் பார்த்தோம், மூன்று நாளைக்குள்ளே என்று சொன்ன வார்த்தையை பழைய ஏற்பாட்டிலே என்ன கருத்தோடு தேவன் பாவித்திருக்கிறார் என்பதை நாங்கள் பார்க்க போகிறோம். தெளிவாக ஒன்று ராஜாக்கள் பன்னிரெண்டாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தையும் பன்னிரெண்டாவது வசனத்தை நான் உங்களுக்கு வாசித்து காட்டப் போகிறேன். திரும்பவும் நான் சொல்லுகின்றேன், ஒன்று ராஜாக்கள் பன்னிரெண்டாம் அதிகாரம் அஞ்சாம் வசனமும் பன்னிரெண்டாவது வசனம். அப்ப நாங்கள் பார்ப்போம் பழைய ஏற்பாட்டிலே வேதத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது என்று. அதற்கு அவன், நீங்கள் போய் மூன்று நாள் பொறுத்து என்னிடத்தில் திரும்பி வாருங்கள் என்றான். அப்படியே ஜனங்கள் போயிருந்தார்கள். மூன்று நாள், த்ரீ டேஸ் நீங்க பொறுத்து தான் நீங்கள் என்னிடத்தில் வரணும் என்று சொல்லப்படுகின்றது பழைய ஏற்பாட்டில். இப்ப நான் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். மூன்றாம் நாள் என்னிடத்தில் வாருங்கள் என்று ராஜா சொல்லி இருந்தபடியே யெரொபெயாமும் சகல ஜனங்களும் மூன்றாம் நாளிலே ரெகொபெயாமிடத்தில் வந்தார்கள். இப்ப தெளிவா உங்களுக்கு விளங்குகின்றதா? அதாவது மூன்று நாள் என்றதை வேதம் மூன்றாம் நாள் என்று குறிக்கின்றது. இதில் எங்களுக்கு எந்த விதமான குழப்பமும் இல்லை. அப்ப மூன்று நாள் என்று சொன்னாலும் ஒன்று, மூன்றாம் நாள் என்று சொன்னாலும் ஒன்று. மூன்று நாளைக்கு பின்னுக்கு வாங்க என்று சொல்றதை வேதாகமத்தில் அவர்கள் மூன்றாம் நாள் தான் போயிருக்கிறார்கள். இவ்வளவு அழகுண்டு பாருங்கள் இந்த வேதத்தை. இப்ப அடுத்ததாக நாங்கள் உங்களுக்கு உதாரணத்தை பார்க்க போகிறோம். மூன்று நாளைக்கு பின்பு என்று சொல்லப்படுகின்றது. ரெண்டு நாளாகமம் பத்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனமும் பன்னிரெண்டாம் வசனமும் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். ரெண்டு நாளாகமம் பத்தாம் அதிகாரம் ஐந்தும் பன்னிரெண்டும் நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். அதற்கு அவன், நீங்கள் மூன்று நாளைக்கு பின்பு, அதாவது மூன்று நாளைக்கு பிற்பாடு திரும்ப என்னிடத்தில் வாருங்கள் என்றான். அப்படியே ஜனங்கள் போயிருந்தார்கள். மூன்று நாளைக்கு பிற்பாடு. இப்ப பன்னிரெண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். மூன்றாம் நாள் என்னிடத்தில் வாருங்கள் என்று ராஜா சொல்லியிருந்தபடியே யெரொபெயாமும் சகல ஜனங்களும் மூன்றாம் நாளிலே ரெகொபெயாமிடத்தில் வந்தார்கள். ரெகொபெயாமிடத்தில் வந்தார்கள். இப்ப நீங்க படியா பாருங்க, மூன்றாம் மூன்றாம் நாளிலே வாருங்கள் என்று சொன்னால் மூன்று நாளைக்கு பின்பு வாருங்கள் என்றால், ஆனால் இந்த இடத்திலே தேவன் சொல்றார் மூன்று நாளைக்கு பின்பு. ஆனால் அவங்க மூன்றாம் நாள் போறாங்க. அப்ப பைபிளின் படி மூன்று நாளைக்கு பின்பு என்று சொன்னாலும் மூன்று நாள், மூன்று நாளைக்குள் வாருங்கள் என்று சொன்னாலும் மூன்றாம் நாள். இதை தெளிவுபடுத்துங்க. எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் வேதாகமம் தெளிவாக எங்களுக்கு பதிலளிக்கிறது. இப்ப நாங்கள் யோனாவின் தீர்க்க தரிசனத்துக்கு போக போகிறோம். அது என்ன சொல்லுகின்றது? மூன்று இரவும் மூன்று பகலும். இப்ப நாங்கள் எஸ்தர் நாலாம் அதிகாரம் பதினாறு வச பதினாறாவது வசனத்தை நாங்கள் வாசிக்க போகிறோம். அதே நேரம் எஸ்தர் ஐந்தாம் அதிகாரம் முதலாவது வசனத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது மூன்று இரவும் மூன்று பகலும் என்று சொல்லப்படுகின்றது. அப்படியானால் இதன் பொருள் பழைய ஏற்பாட்டின்படி என்ன என்பதை குறித்து நாங்கள் பார்க்க போகிறோம். நீங்கள் தெளிவாக பாருங்கள். இப்பொழுது உங்களுக்கு நான் எஸ்தர் நாலாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்கின்றேன். நீங்கள் போய் ஆசானில் இருக்கிற யூதரை எல்லாம் கூடி வரச் செய்து மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள். நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். அப்ப மூன்று இரவும் பகலும் பழைய ஏற்பாட்டிலே அவர்கள் உபவாசம் இருந்திருக்கின்றார்கள். இப்ப நாங்கள் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துக்கு கடந்து வரப்போகிறோம். மூன்றாம் நாளிலே எஸ்தர் ராஜவஸ்திரம் தரித்து கொண்டு ராஜ அரண்மனை உள்முற்றத்தில் ராஜா கொலுவிருந்து இருக்கும் ஸ்தானத்துக்கு எதிராக வந்து நின்றான். ராஜா அரண்மனை வாசலுக்கு எதிராக கொலு மண்டபத்தில் ராஜஸ்தானத்திலே வீற்றிருந்தான். இப்ப என்ன சொல்லப்படுகின்றது? மூன்று இரவும் பகலும், ரைட்? நீங்கள் உபவாசம் இருந்து வாருங்கள் என்று சொல்லப்படும் பொழுது வேதத்தின்படி அவர்கள் மூன்றாம் நாளிலே போகிறார்கள். அப்படியானால் இந்த ரகசியம் என்ன? அப்படியே விளங்கிக் கொள்ளுங்க. வேதத்துக்கு ஊடாக மூன்று நாளைக்குள்ளே, மூன்றாம் நாளிலே, மூன்று நாளிலே, மூன்று நாளைக்கு பிறகு, இவ்வளவும் வேதத்தின்படி மூன்றாம் நாளை குறிக்கின்றது. அப்படியானால் இயேசு வெள்ளிக்கிழமை மரிக்கின்றார், சனிக்கிழமை கல்லறையில் ஓய்ந்திருக்கின்றார், வாரத்தின் முதலாம் நாள் உயிர்த்தெழுகின்றார். ஆகையால் யோனானுடைய தீர்க்க தரிசனம் ஒரு குறைபாடு இல்லாமல் வேதத்தின்படி நிறைவேறுகிறது. அப்படியானால் மூன்று இரவும் பகலும் இல்லை என்று நீங்கள் யோசிக்கலாம். வேதத்தின் கணக்கின்படி ஒரு நாளோ ஒரு நாளுடைய பகுதியோ ஒரு பூரண நாளாக கருதப்பட்டது.
அதனால் தான் மூன்று இரவும் பகலும் உபவாசம் இருங்கள் என்று சொல்லி போட்டு மூன்றாம் நாளிலே ராஜாவிடம் பிரவேசிக்கின்றார்கள். மூன்று நாள் என்று சொல்லிட்டு மூன்றாம் நாளிலே போகின்றார்கள். மூன்று நாளைக்கு பிறகு என்று சொல்லி கூட மூன்றாம் நாளிலே போகிறார்கள். ஆகையால் வேதத்தினுடைய இந்த வார்த்தைகளை தெளிவாக விளங்கி கொள்ளாத கிறிஸ்தவர்களும் அஞ்ஞானிகளும் இந்த தீர்க்க தரிசனத்தை தவறாக புரிந்து கொள்ள முயற்சிக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, யோனானுடைய தீர்க்க தரிசனத்தை இயேசுவானவர் சொல்லுவதற்கு முன்பதாக பல தடவைகள் வேதாகமத்தில் மூன்றாம் நாளிலே அவர் உயிர்த்தெழுகிறதாக பல தடவைகள் பல இடங்களிலே சொல்லியிருக்கின்றார். அப்படியானால் அவர் மரித்தது வெள்ளி, அவர் உயிர்த்தெழுந்தது ஞாயிறு என்பதை நாங்கள் வேதத்துக்கூடாக பரிபூரணமாய் ஏற்றுக்கொள்ள முடியும்.